நம்ம இதை ஃபர்ஸ்டே டயக்னோஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா இதை வந்து முழுமையாக வந்து நம்ம குணப்படுத்தலாம். அவங்களே வந்து அவங்களுக்கான கட்டி இருக்குதா இல்லையான்னு சொல்லிட்டு அவங்களே எக்ஸாமின் பண்ணி பார்க்கறது. இதில் எல்லாருக்கும் தெரிஞ்சது வந்து பார்த்தோம் அப்படின்னா மேமோகிராம். ஸோ ரேடியேஷன் இல்லாமல் நம்ம எப்படி பண்ணலாம் பார்த்தோம்னா அதுக்கு தான் வந்து நம்ம தெர்மோகிராஃபின்னு சொல்லிட்டு நம்ம யூஸ் பண்ணுறோம். ஸோ நம்ம மிராக்கிள் இன்டெகிரேட்டட் ஹெல்த் சென்டரில் இந்த தெர்மோகிராஃபியை வந்து ஒரு டயக்னோஸ்டிக் ப்ரொசீஜராக வந்து யூஸ் பண்ணுறோம். இப்போ பெண்களுக்கு வர கேன்சரில் வந்து ரொம்ப காமனாக இருக்கிறது வந்து பிரெஸ்ட் கேன்சர். ஸோ இதை வந்து நம்ம ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா நம்ம இதை ஃபர்ஸ்டே டயக்னோஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா இதை வந்து முழுமையாக வந்து நம்ம குணப்படுத்தலாம். ஸோ இப்போ இதை ஃபர்ஸ்ட் ஏ ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு என்னென்னலாம் அப்படின்னு பார்த்தோம்னா அது ரொம்ப முக்கியமான விஷயம் வந்து செல்ஃப் எக்ஸாமினேஷன். ஸோ அவங்களே வந்து அவங்களுக்கான கட்டி இருக்குதா இல்லையான்னு சொல்லிட்டு அவங்களே எக்ஸாமின் பண்ணி பார்க்குறது. அண்ட் அடுத்த ப்ரொசீஜராக நம்ம போனோம் அப்படின்னா ஸ்க்ரீனிங் அண்ட் ஸ்கேன்ஸ். ஸோ இதில் எல்லாருக்கும் தெரிஞ்சது வந்து பார்த்தோம் அப்படின்னா மேமோகிராம். ஸோ ரேடியேஷன் இல்லாமல் நம்ம எப்படி பண்ணலாம் பார்த்தோம்னா அதுக்கு தான் வந்து நம்ம தெர்மோகிராஃபின்னு சொல்லிட்டு நம்ம யூஸ் பண்ணுறோம். ஸோ இந்த தெர்மோகிராஃபி எப்படி வந்து ஐடென்டிஃபை பண்ணுது, இது எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு பார்த்துட்டோம் அப்படின்னா, ஸோ நமக்கு இப்போ நார்மல் செல்ஸ்க்கும் டியூமர் செல்ஸ்க்கும் வந்து ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்துட்டோம் அப்படின்னா கேன்சர் செல்ஸ் வந்து அந்த இடத்துல மெட்டபாலிக் ஆக்டிவிட்டி வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அதுவும் இல்லாமல் அந்த இடத்துல வெப்பநிலையை அதிகமாக உருவாக்கும். ஸோ இந்த தெர்மோகிராஃபியோட வேலை என்ன அப்படின்னு பார்த்துட்டோம் அப்படின்னா நம்மளோட பிரெஸ்ட் ஸ்கின் சர்ஃபேஸ்லோட வெப்பநிலையை வந்து கேப்சர் பண்ணி தருது. ஸோ அந்த இடத்துல வெப்பநிலை அதிகமாக இருக்கிறப்போ நமக்கு இதிலே வந்து வரதுக்கான சான்சஸ் இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு நம்ம ஐடென்டிஃபை பண்ணலாம். ஸோ இதில் முக்கியமான யூசஸ் என்ன அப்படின்னு பார்த்துட்டோம் அப்படின்னா இது வந்து ரேடியேஷன் எதுவும் கிடையாது அண்ட் இது ரொம்ப பெயின்லெஸ் கூட. ஸோ எந்த ஒரு சைட் எஃபெக்ட்ஸ் எதுவுமே இருக்காது. இது எத்தனை டைம் வேணாலும் வந்து நம்ம ரிப்பீட் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ நம்ம மிராக்கிள் இன்டெகிரேட்டட் ஹெல்த் சென்டரில் இந்த தெர்மோகிராஃபியை வந்து ஒரு டயக்னோஸ்டிக் ப்ரொசீஜராக வந்து யூஸ் பண்ணுறோம். ஸோ இது கேன்சர் இருக்கிறவங்க மட்டும்தான் இந்த டெஸ்ட் பார்க்கணும்னு அவசியம் கிடையாது. ஸோ ஏதாவது ஃபேமிலி ஹிஸ்ட்ரியில் ஏதாவது கேன்சர்ஸ் இருந்தாலோ, இல்லை ஏதாவது கொழுப்பு கட்டி இருந்தாலோ, இல்லை உங்களுக்கு ஏதாவது டவுட், இல்லை முன்கூடியே வந்து ஏதாவது கண்டுபிடிக்கணும்னு நீங்கள் நினச்சினாலும் இதை வந்து யார் வேணாலும் வந்து டெஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம மிராக்கிள் ஹாஸ்பிட்டலில் வந்து இந்த தெர்மோகிராஃபியை வந்து ஒரு பிரெஸ்ட் கேன்சருக்கு ஒரு டயக்னோஸ்டிக் ப்ரொசீஜராக வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். Thank you.